அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக பெண்கள் மருத்துவ பகுதியில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ கண்களை பற்றி நிறையா, கண்கள் பாதுகாப்பை பற்றி நிறையா போட்டுகிட்டே வரோம். அதில் வெள்ளை நிற பூக்கள் அதிகம் பயன்படுது. இன்றைக்கி கண்ணுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா நந்தியார்வட்டை பூ வெண்மையாக இருக்கும். அதே மாதிரி தும்பைப்பூ வெண்மையாக இருக்கும். அது மாதிரி வெண்மை நிற பூக்கள் இப்போ எல்லாமே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த பூக்கள் கிட்ட நின்று நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாலே அது உடனே நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி மட்டும் இல்லாமல் மூளையை அப்படியே சாந்தப்படுத்தி குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. இன்றைக்கி கண் அதிகமாக உஷ்ணமாகி ரொம்ப சூடேறி எரிச்சலாக இருக்குது அப்படின்னா முருங்கைப்பூ அப்படியே நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி இன்றைக்கி நந்தியார் விட்ட பூவும் மல்லிகைப்பூ பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதை யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் பிடுங்கி அதை வேக வச்சு, அதாவது கொதிக்க வச்சு நான் அதை நிறையா சாப்பிட்ருக்கேன். அந்த பூக்கள் வந்து அவ்வளவு மனம் மட்டும் இல்லாமல் உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சியும் தரக்கூடியது அந்த முருங்கைப்பூ, நந்தியார்வட்டைப்பூ, மல்லிகைப்பூ. அதுமாரி காட்டு பக்கம் போகும்போது அந்த காட்டு மல்லிகை பூத்து அழகாக பூத்து குலுங்கும். அதை நம்ம கொஞ்ச நேரம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாலே நம்ம உடம்பு ஒரு உற்சாகம் அதிகமாக தரும். அதே போல் வெண்மை நிற பூக்கள் உள்ள செடி தான் காயகல்பமாகவும் வரும். அதே நேரத்தில் வந்து வசிய மூலிகையாகவும் வரும். அதில் வெண்மை நிற பூக்கள் உள்ளது வெள்ளைப்பூ தூதுவளை வசியத்துக்கும் வரும், காயகல்பத்துக்கும் வரும். வெள்ளை பூ தும்பை வசியத்துக்கும் வரும், காயகல்பத்துக்கும் வரும். வெள்ளைப்பூ கண்டங்கத்திரி அதுவும் வசியத்துக்கு வரும், காயகல்பத்துக்கும் வரும். வெள்ளை கொழிஞ்சி வசியத்துக்கும் வரும், காயகல்பத்துக்கு வரும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தில் பூக்களில் அந்த மாமரம் ஒரு சில பூக்கள் வந்து அதுலேயும் மாமரத்தில் ரெண்டு வகையும் பூக்கும். அதில் அந்த வெண்மை நிற பூக்கள் உள்ளது வந்து அதுவும் ஒரு சில மாந்திரிக வேலைகளுக்கெல்லாம் வரும். வெள்ளை கொழிஞ்சிலாம் நம்ம சொல்லுவாங்க, நம்ம அனுபவத்தில் நிறையா நம்ம பார்த்துருக்கோம், செஞ்சுருக்கோம். அது மாதிரி வெள்ளை விஷ்ணுகிரந்தி அருமையான காயகல்ப மருந்து, அதே மாதிரி வசிய மருந்து. அதே நம்ம அதெல்லாம் வீட்டில் வெள்ளை கொழிஞ்சி இதில் வெள்ளை தூதுவளைலாம் நம்மகிட்ட இருக்குது. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும். அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து அந்த பூக்களை நம்ம பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு இருந்தாலே அன்றைக்கி முழுதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ உற்சாகமாகவும் அன்றைக்கி ஒரு நல்ல நல்ல காரியங்களும் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்த்தது. ஆனால் அந்தந்த மூலிகையை வந்து வசியத்துக்கு எடுத்தாலும் சரி, அதாவது மாந்திரீகத்துக்கு அதிகமாக எடுக்கும்போது அந்த நாள் நட்சத்திரம்லாம் இருக்குது. அதெல்லாம் உண்மையான அதுதான் உண்மை. அது முறைப்படி காப்பு கட்டி எடுத்து பயன்படுத்தும்போது அதை முழு பயன்களையும் அடையலாம். நம்ம இங்கே இருந்துக்கிட்டு ஒரு ஆளை விட்டு நீ போய் இதை பிடிங்கிட்டு வான்னா அது பலன் தராது. முறைப்படி நம்ம அந்த அந்த அவங்க வந்து வாசியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நல்லா பூசை இதெல்லாம் திறமையானவங்களாக இருக்கணும். அவங்க தான் முறைப்படி வந்து காப்பு கட்டி அதை எடுக்கும்போது அது வந்து ஒரு முழு பலனையும் தரும். மல்லிகைப்பூ பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அனுபவத்தில் எல்லாம் இன்றைக்கும் கிராமங்களில் உண்டு, நிறையா பேருக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களை பல பல விஷயங்களை வந்து நம்ம கொண்டு வர்றது தான் நம்முடைய பாரம்பரிய மருத்துவம். அதிகமாக கூட்ட நெரிசலில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து மயக்கம் வந்துடும். அந்த ஆளுடைய அதாவது அந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த அந்த இடத்துல அதிகமாக இருந்து ஆக்சிஜன் குறையா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து மயக்கம் வரும். ஏன்னா அந்த ஆள்வாடை அந்நியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஆள்வாடை சேரலை, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் வருமாங்க. உடனே வேறு ஒன்றும் பயப்பட வேண்டாம். மயக்கம் மாதிரி இருந்து கிருன்னு வருது உங்களுக்கு. அந்நேரம் ஒரு பெண்களை உட்கார வச்சு அந்த பூக்கள் அந்த தலையில் இருக்கிற மல்லிகை பூவை நல்லா மணந்து பார்க்க சொல்லுங்க. உடனே அந்த நிமிஷமே அந்த கிருகிருப்பெல்லாம் ஓடிடும். இது வந்து நாங்கள் செஞ்சிட்டு இருந்தது, நான் கண்ணால் பார்த்தது, இன்றைக்கும் உண்டு. அந்த அந்த கூட்ட நெரிசலில் மயக்கமாக இருந்துச்சுன்னா அந்நேரம் அந்த தலையில் இருக்க அந்த பூவை அப்படியே மல்லிகை பூவை அப்படியே மணந்து பார்த்தோம்னா அந்நேரமே அது சரியாக போகும். அதே போல் சிறு குழந்தைகளுக்கோ பெரிய அதாவது கல்யாணம் முடிக்காத பெண்களோ பூக்களை வச்சுட்டு மல்லிகைப்பூ நிறைய வச்சுட்டு உடனே இந்த வயல்வெளியில் இல்லைன்னா அந்த பக்கம் போகும்போது போகாத, அந்த மாதிரி உனக்கு பேய் பிடிச்சிரும், அது பிடிச்சின்னு பயங்காட்டுவாங்க.
அது எந்த உடனே அதுக்கு என்ன, அதுக்கும் மாற்று உடனே இருக்குது. கண்டிப்பாக பூ வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னா உடனே நம்ம அந்த பூ மல்லிகைப்பூவை நிறையா கையில் வச்சுக்கிட்டு நல்லா 3 தடவை நீ மணத்துட்டு போ, மணக்க வச்சுட்டு அது பிறகு தலையில் வச்சுக்கோ, ஒன்றும் செய்யாதும்பாங்க. அது உண்மைதான். ஏன்னா நாங்கள் இன்றைக்கும் கிராமங்களில் உண்டு. அது என்ன செய்யுது அப்படின்னா, அந்த பூக்களை நம்ம மணத்து பார்த்த உடனேயே நம்ம உடனேயே மூளை உடனேயே உற்சாகமாகி நரம்புகள்லாம் வலுவுண்டாயிருது. எல்லா பெண்களுக்கும் பேய் பிடிக்கிறது இல்லை, அந்த குணங்கள் இல்லை. அந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இந்த மல்லிகைப்பூ 3 தடவை மணத்துட்டு உடனே தலையில் வச்சுட்டு போகும்போது உடனே ஒரு உற்சாகமாக இருந்து நரம்பு தளர்ச்சியெல்லாம் உடனே வந்துடும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது போக இன்னும் கிராமங்கள் அனுபவங்கள் நிறையாலாம் உண்டு. நம்முடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. நிறைய அனுபவமான குறிப்புகள்லாம் போட்டு வரோம். அதுலேயும் பெண்கள் பகுதியில் இன்னும் நிறைய இருக்குது, பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.